ஜியோனிச இஸ்ரேல் ஆட்சியின் அட்டூழியங்களால் பாதிக்கப்பட்டுள்ள காசா மக்களுக்கு மலேசியாவும் பாகிஸ்தானும் தொடர்ந்து ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளன. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பிடமிருந்து தொலைபேசி அழைப்பை பெற்றபோது உறுதிமொழியை மீண்டும் வலியுறுத்தினார். காசா நெருக்கடி தொடர்பாக பாகிஸ்தானின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துவதில் பிரதமர் ஷெபாஸின் தைரியத்தை தாம் பாராட்டியதாக அவர் கூறினார். இஸ்ரேலின் காலனித்துவம் மற்றும் காசா ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை இரட்டிப்பாக்குவதுடன் மற்ற இஸ்லாமிய நாடுகளின் தலைவர்கள் மனிதாபிமான உதவிகளை அதிகரிக்க தங்கள் ஆதரவை தொடர்ந்து வலுப்படுத்த வேண்டும் என்று அவர் நேற்று தமது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத்தில் விரைவில் சந்திக்க திட்டமிட்டுள்ளதாகவும் இதனால் இருதரப்பு உறவுகள் தொடர்ந்து வலுப்பெறும் என்றும் அன்வார் தெரிவித்துள்ளார். ஜொகூர் ஸ்கூடாயில் உள்ள பல்பொருள் அங்காடியிலிருந்து 3 பதின்ம வயது சிறுவர்களை சனிக்கிழமை கடத்தியதாக கூறப்படும் வழக்கில் 15 முதல் 20 வயதுடைய 4 இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். 14 வயதுடைய 3 பேர் சுமார் 10 பேர் கொண்ட குழுவினால் கடத்தப்பட்டனர். சந்தேக நபர்கள் அவர்களை அடித்து நிர்வாண படங்களையும் எடுத்ததாகவும் சம்பவத்தை வெளிப்படுத்தினால் புகைப்படங்களை பரப்புவோம் என்றும் மிரட்டியதாக ஜொகூர் பாரு உத்தாரா மாவட்ட காவல்துறை தலைவர் MS Balveer Singh தெரிவித்துள்ளார். சந்தேக நபர்கள் பின்னர் பாதிக்கப்பட்டவர்களின் உடைமைகளுடன் தப்பிச் சென்று அவர்களை அங்கேயே விட்டுச் சென்றதாக அவர் கூறினார். டீசலுக்கான உதவித்தொகை அகற்றப்பட்டதை தொடர்ந்து கடத்தப்படும் மலேசிய மானிய டீசலை பெறுவதில் தென் தாய்லாந்தில் உள்ள வியாபாரிகள் தற்போது சிரமத்தை எதிர்நோக்குவதாக கூறப்படுகிறது. இத்திட்டத்தை இம்மாதம் 10ஆம் தேதி மலேசிய அரசாங்கம் அமல்படுத்துவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே இத்தகைய நிலை தொடங்கிவிட்டதாக சுங்கை கோலோக் நகர், நராத்திவாட் மற்றும் யாலா ஆகிய பகுதிகளில் சாலை ஓரங்களில் அங்காடி கடைகளை நடத்தி வரும் தாய்லாந்து வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். தங்கள் நாட்டில் விற்கப்படும் டீசலின் விலை அதிகமாக இருப்பதால் தாய்லாந்து வாகனமோட்டிகள் மலேசிய டீசலை வாங்கி வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சராவா பெலாக்காவில் உள்ள ஆற்றில் நீண்ட படகு ஒன்று மூழ்கிய சம்பவத்தில் 2 இந்திய இளைஞர்கள் நீரில் மூழ்கியதாக அஞ்சப்படுகிறது. அதே படகில் சென்ற மூவர் அச்சம்பவத்தில் உயிர் தப்பியுள்ளனர். நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ந்த இந்த சம்பவத்தில் கெடாவைச் சேர்ந்த 36 வயது பாலவிஷ்ணு பெருமாள் மற்றும் 30 வயது ரூபன் அப்பாராவ் ஆகிய இருவரே படகு கவிழ்ந்த பின்னர் காணாமல் போனதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆற்றில் ஏற்பட்ட மோசமான அலையில் சிக்கியதால் அப்படகு மூழ்கியது. படகை செலுத்தியவரால் அந்த ஐவரில் மூவரை மட்டுமே காப்பாற்ற முடிந்ததாகவும், ஆனால் இருவர் நீரில் மூழ்கியிருக்கலாம் என்றும் அஞ்சப்படுகிறது.
Kuala Lumpur, Kelantan மற்றும் திரங்கானு ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த குறைந்தது 30 தம்பதியர் ஒவ்வொரு மாதமும் பலதார மணம் செய்து கொள்வதற்காக தாய்லாந்தின் நராத்திவாட் செல்வதாக நராத்திவாட் இஸ்லாமிய மத கவுன்சில் தெரிவித்துள்ளது. இந்த ஜோடிகளில் பெரும்பான்மையானவர்கள் தங்கள் உறவுகளை முறைப்படுத்தும் நோக்கத்துடன் வந்ததாகவும் இதற்காக நீண்ட தூரம் பயணம் செய்ய தயாராக இருப்பதாகவும் தெரிவித்ததாக நராத்திவாட் இஸ்லாமிய மத கவுன்சிலின் துணைத் தலைவர் அப்துல் அசீஸ் சே மமாட் தெரிவித்துள்ளார். இருப்பினும் தென் தாய்லாந்தில் திருமணம் செய்வது அவ்வளவு எளிதானது அல்ல என்றும் ஜோடிகளின் பின்னணி சோதனைகள் உட்பட குறிப்பிட்ட நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். கட்டாய நிபந்தனைகளில் ஒன்று, பெண் விதவையாகவோ அல்லது விவாகரத்து பெற்றவராகவோ இருந்தால் விவாகரத்து சான்றிதழ் அல்லது முந்தைய மனைவியின் இறப்புச் சான்றிதழை வழங்க வேண்டும். இந்த நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்படாவிட்டால் அல்லது சந்தேகத்திற்கு உரியதாக இருந்தால் அவர்கள் எண்ணம் ஈடேறாது என்று அவர் அண்மையில் பெர்னாமாவுக்கு வழங்கிய செய்தியில் தெரிவித்துள்ளார். 2024 ஆஸ்திரேலிய ஓபன் தொடரின் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் இறுதிப் போட்டியில் ஜப்பானின் கொடாய் நரோகாவை வீழ்த்தி பட்டத்தை வென்ற தேசிய சட்லர் லீ ஜி ஜியாவுக்கு இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா இயோ தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். சிட்னி ஒலிம்பிக் பூங்காவில் உள்ள குவே சென்டரில் நடந்த ஆட்டத்தில் 19-21, 21-11, 21-18 என்ற செட் கணக்கில் பரபரப்பாய் விளையாடி லீ ஜி ஜியா வெற்றி பெற்றார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.